பாக்ஸ் ஆஃபீஸில் அதிரடி காட்டி வந்துட்டுருக்கு Lokah அப்படின்ற திரைப்படம். ஏற்கனவே 80+ கோடி வசூலை வந்துட்டு கடந்துருச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். 80 கோடிக்கு மேலே வந்துட்டு வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100 கோடி கிளப்லையும் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு இணைஞ்சிடும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் வெர்ஷனும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். ஓணத்துக்கு ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய மாதிரியான ஒரு திரைப்படம் தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு. நேஸ்லின் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. நேஸ்லினை வந்துட்டு எல்லாரும் பிரிவலு திரைப்படத்தில் பார்த்துருந்துருப்பாங்க. அவருமே இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. ரசிகர்களுக்கு இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஒரு பிடிச்ச திரைப்படமாக இருக்குது. அதனால அவங்களோட ஆதரவுமே வந்துட்டு தொடர்ந்து இந்த திரைப்படத்துக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. யாரெல்லாம் Lokah திரைப்படம் பார்த்துட்டீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜோட நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய மியூசிக், அந்த திரைப்படத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மியூசிக் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் அனிருத்தை அடிச்சுக்க ஆளே இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். லோகேஷ் கனகராஜும் அந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்னோட திரைப்படங்கள்ல வந்துட்டு most of the time Anirudh தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நான் இனி வரக்கூடிய திரைப்படங்களையும் வந்து அனிருத் கூட தான் ஒர்க் பண்ணுவேன். அனிருத்தே என்னை விட்டு போனால் மட்டும்தான் நான் வேற ஒருத்தவங்களை வந்துட்டு தேடி போவேனே தவிர மற்றபடி நான் அனிருத் கூடயே தான் வந்து ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக வந்துட்டு கைதி பாகம் 2ல அனிருத்தோட ஒர்க்கை வந்து நமக்கு பார்க்கலாம், அவரோட ஒரு சம்பவம் வந்துட்டு கைதி திரைப்படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கண்டிப்பாக கைதி பாகம் 2ல வந்துட்டு அனிருத் சம்பவம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜும் அதை தான் நினைக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாகும் லோக்கியோட திரைப்படங்கள் பற்றினது. நீங்கள் லோக்கியோட எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில். நடிகர் தனுஷ் வந்துட்டு இயக்கம், அதே மாதிரி நடிப்பு, இன்னொரு பக்கம் வந்துட்டு சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பல முகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துட்டுருக்காரு. அவரோட நிறைய திரைப்படங்கள் வந்துட்டு நிறைய பசங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இருந்திருக்கு. இன்றைக்கும் தனுஷுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில தனுஷ் வந்துட்டு அடுத்ததாக அப்துல் கலாமோட வாழ்க்கை வரலாறுல நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்து வெளியாச்சுல. இந்த நிலையில தான் அந்த திரைப்படத்தோட இயக்குனரான ஓம் ரவுத் வந்துட்டு ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்காரு. ஏபிஜே அப்துல் கலாம் அவங்களோட பயோபிக்ல நடிக்க தனுஷை விட சிறந்த நடிகர் வந்துட்டு யாருமே இல்லை. அவர் அசாதாரணமான ஒரு நடிகர். அவரோட வந்துட்டு நான் ஒர்க் பண்றது அப்படின்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கலாமோட வாழ்க்கையில எந்த பகுதிகளை சேர்க்கணும், எந்த பகுதிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் நான் வந்துட்டு மக்களுக்கு இந்த ஒரு திரைப்படத்தை அற்புதமா வந்துட்டு ஊக்கமளிக்கக்கூடிய மாதிரி கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.